Apsara classic channel. ஜோதிடத்தின்படி எந்த ஒரு நபரின் ஜாதகத்திலும் சுப மற்றும் அசுப யோக நிலைகள் உள்ளன. இந்த இரண்டு யோகங்களின் தாக்கமும் அவரது வாழ்நாள் முழுவதும் அவரது வாழ்க்கையில் நிலைத்திருக்கும். இருப்பினும் சில கிரகங்களுடன் தொடர்புடைய நிலைமைகள் பூர்வீக வாசிகளின் வாழ்க்கையில் சில நேரங்களில் பொருந்தும். இதன் விளைவாக அவை நல்ல பலன்களை தரத் தொடங்குகின்றன. இதன் காரணமாக அந்த நபரின் விதி மாறுகிறது. அந்த வகையில் ஒரு மங்களகரமான ராஜயோகமான கஜலட்சுமி ராஜயோகத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். தேவர்களின் குருவான வியாழனும் செல்வம் மற்றும் செழிப்பின் அங்கமான சுக்கிரனும் நேருக்கு நேர் அல்லது ஒருவருக்கொருவர் மைய வீட்டில் இருக்கும்போது இந்த யோகம் உருவாகிறது. அவர்கள் முதல் நான்காவது மற்றும் ஏழாவது வீடுகளில் இருந்தால் கஜலட்சுமி ராஜயோகம் உருவாகிறது. இந்த ராஜயோகத்தின் முழு பலனையும் எந்த ஒரு நபரும் பெற முடியும். கஜலட்சுமி ராஜயோகம் யாருடைய ஜாதகத்தில் உருவாகிறதோ அவர்கள் மகத்தான செல்வத்திற்கு சொந்தக்காரர்களாக மாறுகிறார்கள். அவர்கள் நிறைய பணம் சம்பாதிக்கிறார்கள். சுக்கிரனின் செல்வாக்கின் காரணமாக அவர்களின் ஆளுமை கவர்ச்சிகரமானதாகவும் மாறும். மேலும் மக்கள் அவர்களிடம் ஈர்க்கப்படுகிறார்கள். அவர்கள் சமூகத்தில் பெரும் அந்தஸ்தை பெறுகிறார்கள். அவர்களால் நிறைய பணத்தை மிச்சப்படுத்த முடிகிறது. கஜலட்சுமி ராஜயோகத்தின் செல்வாக்கின் கீழ் உள்ளவர்கள் கடவுள் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டுள்ளனர் மற்றும் தவறான செயல்களை செய்வதை தவிர்ப்பார்கள். அவர்கள் தர்மத்திலும் நல்ல செயல்களிலும் தலைவர்களாகவே இருக்கிறார்கள். அவர்கள் ஆடம்பரமான வாழ்க்கையை விரும்புவார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பொழுதுபோக்கையும் நிறைவேற்றுகிறார்கள். அத்தகையவர்கள் தங்கள் வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளை அடைவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. Apsara Classic channel ஐ லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.